மண்டதீவிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வதியும் உறவுகளுக்கு ஒரு அன்பான மடல். உலக வரைபடத்தில் அழகிய மாங்கனி போல காட்சி தரும் இலங்கை தீவில் கடந்த 3 தசாப்தங்களுக்கு மேலாக நிலவிய யுத்த சூழ்நிலையில் 1990ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் எமது மண்டதீவு கிராமம் போரின் உக்கிரத்தில் சிக்கப்பட அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்த எமது மக்கள் தங்கள் வாழ்விடங்களையும் சொத்து சுகங்களையும் துறந்து உயிர் காக்க வேண்டி இடம்பெயர வேண்டிய அவலநிலை ஏற்பட்டது. இடம்பெயர்வு நிகழ்வானது தமிழ் மக்கள் வாழ்வில் அன்றாட நிகழ்வாகி அவதிப்பட்டு கொண்டிருந்த வேளையில் 1996 2002ஆம் ஆண்டுகளில் சில பிரதேச மக்கள் தங்கள் சொந்த இடங்களுக்கு திரும்பி வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைத்த போதும் எமது மக்களுக்கு அச்சந்தர்ப்பங்கள் எட்டாக்கனிகளாகவே இருந்தன. 2 தசாப்த காலங்கள் அகதி வாழ்வை நிரந்தர வாழ்வாகி இழப்புக்களை அன்றாட நிகழ்வாகி இன்னல்களை மட்டுமே அனுபவித்து வந்த எமது கிராம மக்கள் 2009ஆம் ஆண்டில் போர் முடிவுக்கு வந்த தருணத்தில் இடத்தங்கல் முகாம்களில் அடைபட்டு கிடந்த மக்கள் மீள்குடியேற்றம் புனர்வாழ்வு என்ற வேலைத்திட்ட முன்னகர்வின் முதற்கட்ட நடவடிக்கையாக அவசர அவசரமாக அரச பேருந்து ஊர்திகளில் சொந்த இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட சந்தர்ப்பம் சாதகமாக குடித்த கஞ்சிக்குள் கூட கிடைத்த சில சோற்று பருக்கைகள் போல கிடைத்த அற்ப சொற்ப நிவாரணங்களை நம்பி இழந்து போன தமது வாழ்வை இனிமேல் வளம்படுத்திக் கொள்ள முடியும் என்ற கனவோடு எமது மண்டதீவு கிராமத்தில் காலூன்றினார்கள். இடம்பெயர் வாழ்விலிருந்து மீண்டு தமது சொந்த கிராமத்தில் 3வது ஆண்டில் வாழ நிற்கும் எமது மக்கள் மண்டதீவில் இருந்து கொண்டே தனது சொந்த முகவரியில் வாழ்விடத்தில் வாழ முடியாத நிலையிலும் வளமிக்க பயிர் நிலங்கள் சொந்தமாக இருந்தும் அதில் உழவு செய்து வாழ்வை ஸ்திரப்படுத்தவும் வாழ்வாதாரத்தை பெருக்கவும் முடியாத துப்பாக்கி நிலையிலேயே வாழ்ந்து வருகின்றனர். அரச படையினரின் முற்றுகைக்குள் முடங்கி கிடக்கும் வளமான பயிர் நிலங்கள், பாழடைந்து வற்றமின்றி கிடக்கும் பாதைகள், அனுமதி மறுக்கப்பட்ட தெருக்கள், அழிந்து போன கார்த்திகேய வித்தியாசாலை, அழிந்தும் படையினர் வசம் முற்றுகைக்குள் இருக்கும் அரசினர் வைத்தியசாலை, எட்டி பார்க்காத மின்சாரம் என தொடரும் இடர்தர் நிலைமைகளே மண்டதீவு மக்களை இன்னமும் ஒட்டுமொத்தமாக குடியேறுவதற்கு தடையாக இருக்கின்றன என்பது அழகிய மாங்கனியில் காணப்படும் கண்ணுக்கு தெரியாத புழுவடு போல உலகின் கண்களின் பார்வையில் படாத அருவருப்பான நிஜம். 20 வருட கால அரச படையினரின் முற்றுமுழுதான முற்றுகைக்குள் சிக்கப்பட்டு அழிந்து போன வாழ்விடங்கள், இடிந்து போன கோவில்கள், பாடசாலைகள், தூர்ந்து போன கிணறுகள், மலகூடங்கள், இன்னமும் படையினரின் முற்றுகைக்குள் கிடக்கும் வளமான பயிர்செய் நிலங்கள் என வாழ்வு தேடி வந்த மக்கள் வாழ வாழ்க்கையை கொண்டு நடத்த எந்த விதமான வாழ்வாதார அனுகூலங்களும் இன்றி தன்னகத்து வனப்பும் செழுமையும் தேய்ந்து நின்ற நமது மண்டதீவு கிராமத்தில் எமது மக்கள் கால் பதித்து ஏது செய்யப் போகின்றோம் என ஏங்கி விக்கித்து நின்ற வேளையிலே எமது கிராமத்தின் மீளெழுச்சிக்கும் எமது மக்கள் வாழ்வின் மறுமலர்ச்சிக்குமாக விரைந்து பற்றுறுதியோடு முன்னெடுத்த அரும்பணிகள் செயற்பாடுகள் அத்தனையும் எம்மை பெருமைப்பட வைக்கின்றன.
வேண்டுவனவெல்லாம் தரும் வேப்பந்திடல் முத்துமாரியம்பாள் ஆலய புனருத்தாரண நிர்மாணப் பணிகளில் இணைந்து ஆற்றி நிற்கும் அரும்பணிகள் பல. சுற்றுமதில்கள் அமைப்பு, தம்ம மண்டப அமைப்பு, தரிசன மண்டப அமைப்பு, தண்ணீர் தொட்டி அமைப்பு, மணிமண்டப அமைப்பு, வசந்த மண்டப அமைப்பு, யாகசாலை அமைப்பு, பாகசாலை அமைப்பு, வாகனசாலை அமைப்பு, பரிவார மூர்த்திகளாக விநாயகப் பெருமான் ஆலய அமைப்பு, முருகப்பெருமான் ஆலய அமைப்பு, சேஸ்திர காவலரான வைரவ பெருமான் ஆலய அமைப்பு, மணிக்கூட்டு கோபுர அமைப்பு, வெளிப்புற மதில், முன்வாயில் கதவு இணைப்பு, வசந்த மண்டப வாயில் கதவு இணைப்பு, எழுந்தள்ளி வாயில் கதவு இணைப்பு, வாகனங்கள் திருத்தங்கள் என தனித்தும் திருப்பணிகள் அனைத்தையும் தனித்தும் இணைந்தும் செயலூக்கங்கள், செயலாக்கங்கள், நிதி அன்பளிப்புகள், பொருள் அன்பளிப்புகள் என சகல வழிகளிலும் ஒத்துழைப்பு நல்கி எதிர்கொள்ளும் 2012 புத்தாண்டு வைகாசி மாதத்தில் அம்பாளின் மகா கும்பாபிஷேக விழா இனிது இடம்பெற வேண்டும் என்ற பேரவாவுடன் கடந்த 14/11/2011 பாலஸ்தான கும்பாபிஷேக விழா சிறப்புடன் நிறைவு செய்து நித்திய பூஜை கிரமமாக நடைபெற இன்று வரை இப்பணி சிறக்க இணைந்து நின்ற அனைவருக்கும் எமது மண்டதீவு கிராம மக்கள் சார்பாகவும் ஆலய பரிபாலன சபையினரின் சார்பாகவும் உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதுப்பொலிவுடன் திகழும் எம் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நிறைவாக நிகழ்ந்தேற ஆலயத்தில் இன்னும் பல புனருத்தாரண பணிகளும் தேவைப்பாடுகளும் நிறைவேற்றப்பட வேண்டியிருக்கின்றன. கருவறை, மூலஸ்தான தூவி திருத்த வேலை, பாவைகள் பதித்தல், வர்ணம் பூசுதல், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் திருத்த வேலை, வர்ணம் பூசுதல், தூண்கள் பூச்சு வேலை, வர்ணம் பூசுதல், தம்ப தரிசன மணிமண்டபங்கள் நிலப்பூச்சு வேலை, யாகசாலை, பாகசாலை, வாகனசாலை வர்ணம் பூசுதல், வசந்த மண்டப பண்டிகை வேலை, நிலப்பூச்சு வர்ணம் பூசுதல், மின்னிணைப்பு வேலை, சண்டேஸ்வரி ஆலய அமைப்பு, பூசை உபகரணங்கள், வாகன கொம்புகள் சேகரிப்பு என திருப்பணி வேலைகளும் தேவைப்பாடுகளும் நீண்டு சென்றாலும் கும்பாபிஷேக விழா நிறைவேற முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டிய திருப்பணிகளையாவது முன்னெடுத்து நிறைவேற்ற மீண்டும் உங்கள் ஆதரவு கரங்களையே நெகிழ்வோடு பற்றி நிற்கின்றேன். இனிய உறவுகளை, ஓய்வான உங்கள் இரவுகளை உழைக்கும் பகலாக்கி, உதிரங்களை வியர்வையாக்கி எமது மண்டதீவு கிராமத்தின் எழுச்சிக்கும் எம் மக்கள் வாழ்வின் மறுமலர்ச்சிக்குமாக அதீத அக்கறையுடன் ஆற்றி நிற்கும் அரும்பணிகள், அர்ப்பணிப்புகள், நன்றிகள் என்ற வார்த்தைக்குள் முற்றுப்பெற முடியாதன. புது மெருகு பெறும் முத்துமாரியம்மன் கோவில், பாடசாலைகள், உயர்ந்து நிற்கும் கட்டுமானங்கள், சிரித்து விளையாடும் குழந்தைகள், விருப்புடன் பாடசாலை செல்லும் பிள்ளைகள், விளைய நிற்கும் வயல் நிலங்கள், உயிர்ப்போடு திரியும் எம்மக்கள் வாழ்வு என அனைத்திலும் உங்கள் ஒவ்வொருவர் முகம் கண்டு பெருமிதம் கொள்கின்றேன். ஒப்பற்ற உங்கள் அர்ப்பணிப்புகள் யாவும் எம் மண்ணில் நிலைத்து மக்கள் உணர்வில் நிறைந்து உயரத்தில் செறிந்து உயிராக உயர்வாக நிற்கின்றன என்பதை மனநிறைவோடு வெளிப்படுத்துகின்றேன். அனைவருக்கும் அம்பாள் திருவருள் சூழ்க. அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம். எமது தொப்புக்கொடி உறவுகளாக அல்லைப்பிட்டி, மண்கும்பான் கிராமங்களிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வாழும் உறவுகளும் இத்திருப்பணியில் இணைந்து திருப்பணி சிறக்கவும் மகா கும்பாபிஷேக விழா சிறக்கவும் உங்கள் மேலான ஆதரவினை நல்கி அம்பாள் கிருபா கடாட்சத்தினை பெற்றுயுமாறு அன்போடு வேண்டியிருக்கின்றேன். உங்களுடனான இந்த இனிய தொடர்புக்கு களமைத்து தந்த தீவக இணையதளத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் உங்களுக்கு வணக்கங்களையும் நன்றிகளையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.